மேலாண்மை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களது காதல் வாழ்க்கையில. அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க காதல் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். சூழ்நிலை எப்படி வேணா இருக்கட்டுங்க, ஆனா எந்த சூழ்நிலையும் நீங்க கட்டாயமா அதை செஞ்சிட வேணாம். அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், இந்த வாரம் நம்ம என்னென்ன செய்யலாம், இந்த வாரத்தில் நம்ம எந்த இது கட்டாயமா செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையுமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நமது சேனலுக்கு துலாம் டுடே rasi palan சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பர்களே, நமது துலாம் ராசிக்கு இந்த வாரம் வந்து கிரக நிலைகள்ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. பொதுவாகவே கிரக நிலைகள் மாற்றங்கள் காரணமாக இந்த நமது துலாம் ராசிக்கு இந்த வாரத்துல வந்து என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும் அப்படின்றத முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள்ல என்னென்ன சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாம் தேதி, அதாவது பதினஞ்சு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வைகாசி ஒன்னாம் தேதி சூரிய பகவான் மேஷத்திலிருந்து ராகு ரிஷபத்துக்கு நகர்றாருங்க. அதுக்கப்புறமா பதினாலு மேல சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி சந்திர பகவான் வந்து கன்னியிலிருந்து கேதுவுக்கு நகர்ந்து துலாமோட சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதுக்கப்புறமா பதினாறாம் தேதி மறுபடியும் சந்திர பகவான் வந்து வைகாசி ரெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருந்து விருச்சிகத்துக்கு நகர்றாருங்க. அதுக்கு அடுத்தது மறுபடியும் சந்திர பகவான் தான் நகர்றாருங்க. பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வைகாசி நாலாம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சந்திர பகவான் நகர்றாருங்க.
ஆனா அதுக்கு முன்னாடி.
பதினேழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது வைகாசி மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போய் மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு ஏற்படுதுங்க. ஓகே, இந்த கிரக அமைப்புகளால நமக்கு என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலகத்துல உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. நீங்க ஒரு ஒர்க் ஆஃபீஸில் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா, நீங்க சேலரி பேஸ்டு ஒர்க் பண்ண ஒர்க்கர் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களது உயர்திகாரிகள்ட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுடைய உயர் உயரதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. மறைமுகமாக கூட சில சப்போர்ட்களை பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. மேலும் தேவையான ஒத்துழைப்புகளை உங்களது ஆஃபீஸில் உங்களுக்கு கிடைக்கிறதுனால மன நிறைவு ஏற்படும். உங்களது காரியங்கள்ல நீங்க ஆஃபீஸ் ஒர்க்கை வந்து மிகச்சிறப்பாக முடிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படுங்க. நம்மளால இது முடியும் அப்படின்ட்டு ஒரு புதிய நம்பிக்கை உங்க மேலேயே உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தேவையான சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்துல கொஞ்சம் லாபம் கம்மியாவே இருக்குங்க. ஆனா நல்ல ஒரு கஸ்டமருடைய ஈர்ப்பு வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் வந்து நீங்க நல்லா சிறப்பாக ஈர்த்து நீங்க உங்களுக்கு கஸ்டமருடைய எண்ணிக்கையை பெருக்கக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. நல்ல திருப்பம் உங்களது வியாபாரத்துல உங்களது வாடிக்கையாளர் மூலமா ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நல்ல நன்மைகள் பெறணும் அப்படின்னா நீங்க செவ்வாய்க்கிழமை தோறும் வராகி அம்மனை நீங்க வழிபாடு மேற்கொள்ளுங்க. நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த வாரத்துல உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. காதல் வாழ்க்கையில உங்களது கேலி கிண்டல் குணத்தை மட்டும் நீங்க இன்னைக்கு தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரம் முழுவதுமே உங்களது ஒர்க்கிங் ஆஃபீஸ் பண்ற இடத்துல எதிர்பாலின எதிர்பாலினத்தவரிடம் நீங்கள் வந்து மனசுல ஆசைப்பட்டதை வந்து தவிர்த்துருங்க. நீங்க ஆணா இருந்தா பெண்கள் மேல தேவையில்லாத சில விஷயங்களை நீங்க தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம், நடந்து கொள்ள வேண்டாம். ஆசைப்படுவதை தவிர்த்துறது உங்களுக்கு இந்த வாரம் மிக மிக முக்கியங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு இனிமையான காதல் வாழ்க்கை காத்திருக்கு, அதை நீங்களே கெடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நடத்தையில நீங்க எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு இந்த வாரத்துல நல்ல பலன் தரக்கூடியதாக அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது கேலி கிண்டல் போன்ற குணத்தை மட்டும் இந்த வாரம் ஒத்தி வச்சுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி ஒத்தி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வாரம் மிகச்சிறப்பாகவே அமையும். யாரையுமே எந்த விதமான சூழ்நிலையிலும் கேலி கிண்டல் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சமூகத்துல உங்களுக்கு மரியாதை அதிகரிக்குங்க. மேலும் சில பிரபலமானவர்களுடைய கவனத்தை உங்க பக்கம் நீங்க திருப்பக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குங்க. எனவே கண்டிப்பாக நீங்க நடத்தையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இல்லைன்னா சில அவமானங்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கண்டிப்பா உங்களோட நடத்தையில, அதாவது உங்க ஆபீஸ்ல குறிப்பா நீங்க எதிர்பாலினத்தவரிடம் கொஞ்சம் எந்த விதமான கண்ணிய குறைபாடுகளும் ஏற்படுத்திக் கொள்ளும் வகையில் நடந்து கொள்ள வேண்டாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முதலீடுகள் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானங்கள் இருக்குங்க. குறிப்பா உங்களுடைய பழைய முதலீடுகளிலிருந்து வருமானங்கள் அதிகமா வரலாம். அல்லது உங்களுடைய பரம்பரை சொத்து இருக்கு இல்லைங்களா, சொத்து, விட, இடம், நிலம் போன்றவற்றின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானங்கள் இந்த வாரம் வர வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்களது சேவிங்ஸ் சேவிங்ஸ் மூலமாகவும் உங்களுக்கு சில இன்கம் வர வாய்ப்புகள் இருக்குங்க. அப்படியே அப்படி வர வருமானத்தை நீங்க வந்து கண்டிப்பாக சேவிங்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. மேலும் நல்ல ஒரு முதலீடுகள், தகுந்த ஆலோசனைகளை பெற்று சிறந்த முதலீடுகள்ல நீங்க முதலீடு செய்யறதுல ஆர்வம் கொள்ளுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து சில வளம்பு வழக்குகளை மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வீண் பழிகள் உங்கள் மேல விழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இந்த வாரம் சிறப்பானதா நீங்க மாத்திக்க முடியும். கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. எந்த விதமான வம்பு தும்புகளிலும் நீங்க போய் வம்பு வழக்குகள்ல மாட்டிக்க வேண்டாம். இந்த சூழ்நிலையில நீங்க சேமிப்புல கவனம் செலுத்துங்க. ஏன்னா வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கிறதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த சூழ்நிலை வந்து மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணு மீட்டுற நேரத்துல வந்து ஒரு வாரங்கிறது போயிருங்க. அதனால மாணவர்கள் வந்து எந்த ஒரு வேலையுமே வந்து நாளைக்குன்னு சொல்லி தள்ளி போடாதீங்க. தள்ளி போட்டீங்கன்னா உங்க வேலைகளை வந்து எல்லாத்தையுமே நீங்க திருப்திகரமா முடிக்க முடியாதுங்க. நேரமின்மை அப்படின்றத விஷயங்கள் வந்து உங்களுக்கு சில சிக்கல்களை உருவாக்கி தருங்க. எனவே நேரத்தை நீங்க சிறப்பா மேனேஜ் பண்ணுங்க. அந்தந்த வேலையை அன்னன்னைக்கே முடிச்சிடுங்க. முடிஞ்சா அட்வான்ஸா கூட முடிக்கிறது முயற்சி செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப வேகமா போறதுனால கண்டிப்பா நேரத்தோட நீங்க ஒற்று ஒட்டி உறவாடி போறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேரமின்மை உங்களுக்கு சில சிக்கல்கள் தரும். எனவே கொஞ்சம் கவனமா உங்க வேலைகளை அன்னன்னைக்கு வேலையில அன்னன்னைக்கு முடிக்க முயற்சி செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுக்கு அர்ச்சனை பண்றது மிகச்சிறந்த நல்ல பலனை தருவதாக அமையுங்க. நீங்க இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரோக்கியத்துல எந்த விதமான குறைபாடுகளும் ஏற்படாதுங்க. சின்ன சின்ன உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டாலும் பெரும்பாலும் வந்து உங்க ஆரோக்கியம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சாதாரணமாகவே நல்லா இருக்கும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. குறிப்பா இந்த வார தொடக்கத்துல வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்க ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மது அருந்துறது போன்ற விஷயங்களை தவிர்த்துறது நல்லது. உடல் ரீதியா நீங்க வந்து சில சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா மது ரீதியான மது போன்ற போதை ரீதியான பழக்க வழக்கங்களை இன்றைய தினம் நீங்கள் விட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வாரத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணிக்கோங்க, அது நல்லது. மேலும் கேலி கிண்டல் போன்ற விஷயங்களை வந்து பொது இடங்கள்ல நீங்க கலந்துக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள்ல கண்டிப்பா நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். கேலி கிண்டல் போன்ற பழக்க வழக்கங்கள் நீங்க விட்டுறது நல்லது. சில கூட்டமான இடங்கள், அதாவது சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற இடங்கள், சில மீட்டிங்ஸ் போன்ற முக்கியமா நிறைய நபர்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்க யாரையும் கேலி கிண்டல் பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு மதிப்பு மரியாதையை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு யோகத்தை அமைச்சு தருங்க. எனவே கண்டிப்பா அதை நீங்க மேற்கொள்ளுங்க. காரியங்கள்ல கொஞ்சம் தா காரிய தாமதங்கள் ஏற்பட ஏற்பட்டாலும் கடைசி நேரத்துல அதை கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு உத்தியோகத்துல இருந்து மறுக்கப்பட்ட சில சலுகை சலுகைகள் வந்து மீண்டும் கிடைக்கிறது போல தோணலாம். ஆனாலும் அது கை நழுவி போகும் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை, மீண்டும் அது உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க ராகு கேதுகளுக்கு முறையான பரிகாரம் செய்தால் நன்மைகள் படிப்படியா உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் அப்படின்னாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. அதையும் நினைச்சிட்டு நீங்க நேரத்தை வீணாக்க வேண்டாம். சிறப்பான நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமைய இந்த வாரம் கண்டிப்பா இருக்குங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த வாரம் வியாழக்கிழமை பொறுத்த வரைக்கும் நவ கிரகத்துல உள்ள குரு பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பா மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் சரி, வியாபாரிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் இல்ல, ரொம்பவே கவனமா இருக்கிறது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்கள் அதிகரித்து காணப்படுவாங்க. புதிய டெக்னிக்குகள் யூஸ் பண்ணி உங்களை ஏமாத்த காத்திருக்கிறாங்க. ஸோ நீங்க கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கை இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேலி கிண்டல் மட்டும் தவிர்த்துருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடைய நினைவு வந்து உங்களது இதயத்துல வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த வாரம் இருக்குங்க. ஆனா எந்த நீங்க எந்த வேலை செஞ்சாலுமே சரி, நீங்க உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் இல்லாத நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சீக்கிரமாவே ஒரு பர்மிஷனோ இல்லை ஒரு லீவோ போட்டுக்கிட்டு, ஒரு ஹாஃப் டே லீவ் கூட போட்டுக்கிட்டு நீங்க உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரை சந்திக்க முடிவு செய்யுங்க. நீங்க உங்களுடைய மனதை வந்து அலைபாய விட வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதலருடைய நினைவு காரணமாக உங்களுக்கு காரியங்கள்ல சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க அந்த தாமதங்களை கொஞ்சம் நிறுத்தி வச்சு நீங்களாவே ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டு நீங்க போயிட்டு முதல்ல வந்து உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரை சந்தித்து உங்களுடைய நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ண முடியுங்க. இன்னைக்கு காதலுக்கு போதுமான நேரத்தை இந்த வாரம் நீங்க கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட சில வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். எனவே இந்த வாரம் நீங்க காதல்ல முழுமையான வெற்றியை பெறுவீங்க, காதலுக்கு போதுமான நேரம் ஒதுக்குறதுல. இந்த வாரம் திருமண வாழ்க்கை மூலமாக நல்ல சந்தோஷங்களை அனுபவிக்க முடியும். நீங்கள் திருமண வாழ்வில் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் இந்த வாரம் இருக்குங்க. நீங்க உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உங்களது வாழ்க்கையை பற்றிய நல்ல விரிவாக பேசக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வருக எதிர்கால வாழ்க்கை தொடர்பான சில முக்கியமான முடிவுகள், சில முக்கியமான திட்டங்களை இப்பொழுது மேற்கொள்ளக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. எனவே திருமண மாணவர்களுக்கும் சிறப்பான நல்ல ஒரு புரிதல் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்பட நீங்க உட்காந்து ஒன்னா பேசுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த பிளான்களையும் சில முக்கியமான முடிவுகளையும் நீங்கள் இன்றைய தின இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுது. ஸோ அதை நீங்க செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பான உங்களது எதிர்காலத்திற்கு திருமணம் மற்றும் உங்களது எதிர்கால குறித்த சில பிரச்சனைகளை நீங்க வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்றது ரொம்ப சுலபமான வகையில நீங்க மாத்திக்க முடியுங்க. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த வாரத்துல நீங்க வராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை வழிபடுங்க. ராகு கேது பரிகாரங்கள் உங்களுக்கு நீங்க பண்றது நல்லது. ராகு கேது எங்க இருக்கோ அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிட்டு நீங்க வேணுங்கிற பரிகாரங்களை செஞ்சு இந்த வாரத்தை நீங்க சிறப்பானதா மாத்திக்க முடியும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, நல்ல நன்மைகள் உண்டுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவா மோட்டிவேட்டராக அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you friends, have a wonderful day.